Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது விஜயும் காவேரியும் ஜாலியாக வந்து காரில் ஊர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பூரா நைட் ஃபுல்லாக உங்கள் கூடவே நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு காவேரி விஜய் கிட்ட சொல்லிட்டு அவங்களுடைய வயிற்றில் இருக்க பேபி கிட்ட பேசிக்கிட்டு ஜாலியாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் ரைடு போயிட்டுருக்காங்க. இந்த பக்கம் காவேரி இன்னும் வீட்டுக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவுக்கு பயங்கர டென்ஷனாகவும் கோவமாகவும் இருக்காங்க. ஃபோன் பண்ணதுக்கும் இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகுமா நான் வர்றதுக்கு, நீ வேமா ஃபோனை, என்னை பற்றி கவலைப்படாத, நீங்கள் படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் கட் பண்ணிடுறாங்க. இப்போது சாரதாவுக்கு நாம இந்த பொண்ணு வீட்டுக்கு வரலையேன்னு சொல்லிட்டு தூங்காமல் கொள்ளாமல் இங்கே ஆளாளுக்கு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பேசிக்கிட்டு சண்டை போட்டுட்ருக்கோம். இந்த பொண்ணு இன்னும் வீட்டுக்கே வரலையே, இவளுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும், இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமும் இவ இவ்வளோ நேரம் வெளியே இருக்கிறது நல்லது தானா அப்படின்னு சாரதா பயங்கர கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கங்கா இருந்துக்கிட்டு அவள் தான் வரேன்னு சொல்லிட்டா இல்லைம்மா, கண்டிப்பாக வந்துருவா, நீ அவளை ஃபோன் பண்ணி டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்காம நீ வாமா அப்படின்னு சொல்லி கங்கா சாரதாவை கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் ஜாலியாக வந்து ரெண்டு பேரும் ஊர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. டைம் ஆயிடுச்சு காவேரி, அத்தை வந்து உன் மேலே ரொம்ப கோவப்படுவாங்க, அப்புறம் நீ லேட்டாக வரேன்னு சொல்லிட்டு நீ வீட்டுக்கு போ அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டா நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்களா, வாய் மட்டும்தான் போன்னு சொல்லுது தவிர மனசு முழுக்க நான் உங்கள் கூடவே இருந்துட்டா நல்லா இருக்கும்னு தோணுது இல்லை அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அது என்னமோ உண்மைதான், ஆனால் அத்தை இதுக்கெல்லாம் சம்மதிக்கணும்ல, முறைப்படி அத்தைக்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜாலியாக ஊர் சுற்றலாம் அப்படின்னு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சாரதா டைம் பார்த்துக்கிட்டே வந்து தூங்காமையும் படுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் காவேரி வீட்டுக்கு வரலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு வழியாக தூங்கிடுறாங்க. இப்போது காலையிலுமே ஆயிடுது. காவேரி அப்போ தான் வந்து ரிலாக்ஸாக விஜய் கிட்ட சுற்றி முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. விஜயும் வீட்டுக்கு போயிடுறாங்க. அந்த பக்கம் நம்ம தாத்தா வீட்டுக்கு போனதும் பாட்டி கேட்க ஆரம்பிக்கிறாங்க, என்னங்க விஜய் வெளியில் வந்துட்டானா, எங்கே விஜய், விஜய் நீங்கள் கூட்டிகிட்டு வரலையா அப்படின்னு பாட்டி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, முதல்ல பதறாது இரு, விஜய் எல்லாம் வெளியில் வந்துட்டான், அவன் காவேரி கூட காரில் போயிட்டுருக்கான், சும்மா பேசிட்டு வரேன்னு ரெண்டு பேரும் போயிருக்காங்க அப்படின்னு. என்னங்க சொல்கிறீங்க, அப்போது எப்படி விஜய் வெளியே வந்தான் அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. எல்லாம் காவேரி தான் அந்த வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போய் சாமர்த்தியமாக பேசி அவ வாயிலே உண்மையை வர வச்சு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போலீஸ்கிட்ட ஒப்படைச்சி விஜய் வெளியே கொண்டு வந்துட்டா தெரியுமா காவேரி, எவ்வளோ தைரியமான பொண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பாட்டிக்கு பயங்கர சந்தோஷமாகுது. ஆமாங்க, காவேரி எவ்வளோ நல்ல பொண்ணு, ஆனால் இந்த வெண்ணிலா இருக்காளே போனவ அப்படி போய் தொலையாம திரும்பவும் வந்து விஜய்க்கு தொல்லை கொடுத்துட்ருக்கா, சதிகாரி இதுக்கு மேலேயாச்சும் எங்கேயாவது போய் தொலையட்டும் அப்படின்னு பாட்டி பயங்கர கோவத்தோட வெண்ணிலாவை திட்டிக்கிட்டு இருக்காங்க. தாத்தா இருந்துக்கிட்டு இங்கே பாரு, அது முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், விஜய் வெளியில் வந்துட்டான், அவளை பற்றி இனிமேல் பேசி என்ன ஆக போகுது, இனிமே நடக்கிறதால விஜய் பார்த்துமா, விஜய் தான் வெளியில் வந்துட்டான்ல, வெண்ணிலாவை என்ன பண்ணணும்னு விஜய்க்கு தெரியும், நீ அதை பற்றி டென்ஷன் ஆகிட்டு இருக்காத, நீ நடு, நம்ம போய் சாப்பிட்டு படுக்கலாம் அப்படின்னு தாத்தா பாட்டியை கூட்டிகிட்டு போடுறாங்க. இன்னொரு பக்கம் காலையில் காவேரி வீட்டுக்கு போனதுமே இங்கே சாரதா பயங்கர கோவத்தில் இருக்காங்க. வெண்ணிலா காவேரி வந்ததுமே சாரதா அவங்கள நிற்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. என்னடி இருக்கிற சூழ்நிலையில் நீ நேரம் கெட்ட நேரத்தில் நீ பிஸ்னஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு இந்த உடச்சி கொட்டி இந்த வீட்டை காப்பாற்றணும்னு அப்படி என்னடி அவசியம்? இருக்கிற பிரச்சனையில் இவ்வளோ நேரம் ஒரு பட்டுப்புள்ள தனியாக இருந்துட்டு வர்றதா, நாங்கள் யாராச்சும் வரோம் அப்படின்னாலே நீ வேணான்னு சொல்லிட்ட, ஒழுங்கா சொல்லுடி, எங்கடி போயிருந்த, பிஸ்னஸ் தான் அப்பள விஷயமா தான் போயிருந்தியா இல்லை வேற எங்கேயாச்சும் போயிருந்தியா அப்படின்னு சாரதா பயங்கர கோவத்தோட திட்டிக்கிட்டு இருக்காங்க காவேரியை. காவேரி இருந்துக்கிட்டு என்னம்மா நீ இப்படி பேசிட்டு இருக்கே, நான் தான் ஃபோனில் நல்லா தெளிவாக தான் சொன்னேன் இல்லை, அதுக்கப்புறம் வேற எங்கேயாச்சும் போயிருந்தேன்னு கேட்டால் என்னம்மா அர்த்தம் அப்படின்னு. ஆமாடி, நீ நினச்ச நேரத்துக்கு உன் இஷ்டத்துக்கு போகிற வரேன், யாராச்சும் வரோன்னு சொன்னாலே வேணான்னு சொல்லிடுற, உன்னால இங்கே வீட்டில் எல்லாருக்கும் பிரச்சனை, கங்காவும் வயிறு வலி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் செத்து பொழைச்சி வீட்டுக்கு வந்திருக்கா தெரியுமா உனக்கு, இதெல்லாம் எந்த கவலையும் இல்லாமல் பிரச்சனையும் இல்லாமல் நீ பாட்டுக்கு வீட்டுக்கு வான்னு சொன்னாலும் ஃபோன் பண்ணாலும் எடுக்காமல் சுற்றிக்கிட்டு திரியிற, பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் கங்காவை வயிறு வலின்னு அட்மிட் பண்ணி அங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை, இந்த மாதிரி அடிக்கடிக்க வரும்னு சொல்லி டென்ஷன்னால தான் ஏதோ பிபியோ சுகரோ அதனால தான் வந்து இவளுக்கு இப்படி ஆச்சுன்னு சொல்கிறாங்க, நீ இப்படி இருக்கன்னு சொல்லிட்டு உன்னை பற்றி டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி அவளுக்கும் வயிறு வலி வந்தது தான் மிச்சம், அதனால் அவளை ஊருக்கே கூட்டிகிட்டு போகிறேன்னு நின்றுட்டுருக்காங்க அவங்க அத்தை அப்படின்னு சொன்னதும் காவேரிக்கு என்னம்மா சொல்கிற நீ, அக்காவை ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறாங்களாமா அப்படின்னு. ஆமாம், நீ இப்படி பண்ணிகிட்டே தெரிஞ்சா இந்த பிரச்சனை முடியா வரைக்கும் நான் கங்காவை கூட்டிகிட்டு போய் வச்சுக்கிறேன்னு அவங்க மதனி ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அது மட்டுமா, உன்னால் இன்னும் இந்த வீட்டில் இன்னொரு பிரச்சனையும் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கு, யமுனாக்கும் நிவினுக்கும் நிவின் மாப்பிள்ளைக்கு கூட சண்டை, ஏதோ என்ன கேட்க உன்னால் வந்து நிவின் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்தான், யமுனா நான் பேசுகிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனால் அவளுக்குமே வந்து ப்ராப்ளம், நிவின் என்னன்னு தெரியல யமுனா மேலே கை வச்சுட்டான், இந்த வீட்டில் உன்னால் யாருக்குமே நிம்மதி இல்லை, நீ முதல்ல டிவோர்ஸ் அந்த பையனுக்கு கொடுத்துரு, நாம இந்த ஊரை விட்டு நீயும் நானும் எங்கேயாச்சும் போயிடலாம், யாரும் எங்கேயும் போக தேவையில்ல, நம்மளால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வர தேவையில்ல அப்படின்னு சாரதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே காவேரிக்கு என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோவப்படுறாங்க. இங்கே பாரும்மா, நான்லாம் வந்து எங்கேயும் வர முடியாதும்மா, விஜய்க்கும் என்னால் டிவோர்ஸ் கொடுக்க முடியாதும்மா, நான் தான் யோசிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன்ல, நீ எதுக்கும்மா திரும்பவும் அதவே பேசிகிட்டு இருக்க? இனிமே அந்த வெண்ணிலாவால் விஜய்க்கு எந்த ப்ராப்ளமும் வராது, விஜய் இதுக்கு மேலே என்னை ஏற்றுப்பார், நானும் விஜய் ஏற்றுக்கலாம தாம்மா இருக்கேன், விஜய் கூட நானும் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு காவேரி சாரதா கிட்ட சொன்னதுமே சாரதா இருந்துக்கிட்டு, என்னடி சொல்கிற, இதுக்கப்புறமும் நீ அவன் கூட சேர்ந்து வாழுவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், ஒன்று அவன் கூட போய் சேர்ந்து வாழு, இல்லைன்னா டிவோர்ஸ் கொடுன்னு சொல்லிட்டு, நீ இப்படி அவன் கூடயும் போய் வாழாமல் டிவோர்ஸும் கொடுக்காம பிரச்சனை முடிஞ்சிருச்சு பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு எத்தனை நாளைக்கு தாண்டி சொல்லிட்டு இருப்ப? பார்த்தல ப்ரெஸ்ஸு மீடியா நியூஸ்ன்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த விஜயை இந்த காவேரி கல்யாணம் வெண்ணிலா கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னா ஏதோ தற்கொலை பண்ணிக்குவேன்லாம் மிரட்டிட்டு இருக்காளே, அவளாச்சு விஜயை உனக்கு விட்டு கொடுத்துருவாளா? இங்கே பாருடி, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ டிவோர்ஸ் வாங்கிட்டு ஒழுங்காக இங்கேருந்து ஊருக்கு கிளம்புற வழியை பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உன்னால் யாருக்குமே இந்த வீட்டில் நிம்மதி இல்லை, கங்காவை கூட்டிகிட்டு போயிடுறேன்னு சொல்கிறாங்களே, பொள்ளாத்தாச்சி பொண்ணு, அவள் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்க தேவையில்ல, அவள் ஒரு நல்லபடியாக குழந்தைய சுமந்து பெற்று எடுக்கணும், அதுதான் நமக்கு முக்கியம், இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே காவேரிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, அப்படியே தவிச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. அம்மா இதை பற்றி அப்புறம் பேசிக்கலாம், நீ விடுமா, நான் கங்காக்காவை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி காவேரி நேடாக குடுகுடுன்னு கங்காவை பார்க்க போயிடுறாங்க. என்னாச்சுக்கா உனக்கு வயிறு வலின்னு சொன்னாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு வேறு போயிட்டு வந்தீங்கன்னு, இப்போ எப்படிக்கா இருக்குது, இப்போ ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு பதற்றத்தோட கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லைடா காவேரி, நீ எங்கே போயிருந்த நைட்டெல்லாம்? விஜயை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன் நியூஸில், விஜய் வெளியில் வந்துட்டாராடி, எந்த ப்ராப்ளமும் இல்லை இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, விஜய் வெளியே வந்துட்டாரு, நான் தான் அவரை வெளியே கொண்டு வந்தேன், அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா கோவப்படுவாங்க, அதனால தான் நான் அப்பள பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல இருந்தேன்னு பொய் சொன்னேன்க்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியும்டி நீ அங்கே தான் போயிருப்பேன்னு அப்படின்னு கங்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அக்கா நிவின்க்கும் யமுனாவுக்கும் என்னக்கா சண்டை அப்படின்னு. என்னன்னு தெரியலடி, நிவினும் மாமாவும் உன்னை கூட்டிகிட்டு வரேன் பேசலாம் அப்படின்னு உன்கிட்ட இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு உன்கிட்ட வந்து பேசிட்டு உன்னை கூட்டிகிட்டு வரலான்னு பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அம்மா இருந்துக்கிட்டு ஊருக்கு உன்னை கூட்டிகிட்டு போயிடுறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால நிவின் கோவப்பட்டு விஜய் தான் காவேரி வேணும்னு பிடிவாதமாக இருக்கல, அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்தி வச்சிடலாமே, எதுக்காக நீ காவேரியை ஊருக்கு பிரித்து கூட்டிகிட்டு போகிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க நிவின் இது அத்தை அம்மா கிட்ட. இதனால யமுனா இருந்துக்கிட்டு நிவினை உள்ள கூட்டிகிட்டு போய் ஏதோ பேசலான்னு கூட்டிகிட்டு போனா என்ன பேசுனாங்கன்னு தெரியல. அப்புறம் தான் பலார்னு சவுண்ட் கேட்டுட்டு நிவின் வந்து பயங்கர கோவத்தோட இங்கே வெளியே வந்து இங்கேருந்து போயிட்டாங்க. என்ன பிரச்சனைன்னு தெரியல. அவகிட்ட கேட்டாலும் சைலண்ட்டாகவே இருக்கா, வாயை திறக்கவே இல்லை.
நிவின் அடிச்சிருப்பான் போல இருக்குது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் போயிட்டு வேணா யமுனா கிட்ட பேசிட்டு வரேங்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. கங்கா இருந்துக்கிட்டு இங்கே பாரு, ஏதாவது பிரச்சனை இருந்தாலே அவங்களே சொல்லுவாங்க, அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஏதாவது பிரச்சனை கூட இருக்கலாம், நாம் எதுக்கு மூணாவது மனுஷனாக மூக்க நுழைக்கணும், வேணாம் காவேரி, விஜய் வெளியே வந்துட்டார்ல, எனக்கு அது வரைக்கும் போதும் அப்படின்னு. சரிக்கா, இப்போ உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, வயிறு ஏதாச்சும் திரும்ப வலிக்குதாக்கா அப்படின்னு. அதெல்லாம் என்ன இல்லை காவேரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் சாரதாக்கு காவேரி வந்து நைட்டெல்லாம் விஜய் கூட தான் சுற்றிட்டு வந்தாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா சாரதா என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.